இன்னைக்கு இருக்கிற சினிமாவில் ஒரு திரைப்படம் படமாக்கப்பட்டதுக்கு அப்புறமா படக்குழுவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னாலுமே படத்தோட ப்ரொமோஷனுக்காக நிறைய செலவு பண்ணி அந்த படத்தை எப்படியாவது வித்துறணும் அப்படின்னா நிறைய தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு இருக்கிற சினிமா அப்படி இல்லை. அந்த நாள் அப்படின்ற படம் சிவாஜியோட நடிப்பில் வெளியான திரைப்படம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அந்த படத்தில் சிவாஜி நடிக்கிறதுக்கு முன்னாடியே அதே கதாபாத்திரத்துக்கு 2 பேரை நடிக்க வச்சு மூணாவதாக தான் சிவாஜியை நடிக்க வச்சிருக்காங்க. எதுக்காக அந்த நாள் படத்தில் அந்த பர்டிகுலர் கேரக்டருக்காக 3 பேரை நடிக்க வச்சிருப்பாங்க? அந்த விஷயத்தை பற்றி இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான chitralakshmanan சார் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க.
கைதி படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்திலே பாடல்களும் இல்லை, கதாநாயகியும் இல்லை. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பாடல்கள் இல்லாத படம் கைதிக்கு முன்னாலே பல படங்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆனாலும் இதற்கு வித்திட்டவர் என்றால் அவர் புதுமை இயக்குனரான sbalachandar தான். எஸ் பாலச்சந்தரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு புதுமை விரும்பி எப்போ ஏதாவது ஒரு புதுமை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார். அவருடைய படங்கள் பெரும்பாலும் ஆங்கில படங்களை தழுவியதாகவே இருக்கும். எ உமன் இன் கொஸ்டின் என்ற ஆங்கில படத்தை தழுவி ஒரு கதையை அவர் எழுதினார். அந்த கதைக்கு திரைக்கதை அமைக்கும் போது அக்கிரோ குருசாவுடைய ரோஷமான் பாணியிலே அந்த திரைக்கதையை உருவாக்கினார் sbalachandar. ரோஷமான் படத்தை ஒரு திரைப்பட விழாவிலே பார்க்கும் வாய்ப்பு பாலச்சந்தருக்கு கிடைத்தது. அந்த படம் ஏற்படுத்திய பாதிப்பினால் அதனுடைய அடிப்படையிலே அந்த திரைக்கதையை உருவாக்கினார் அவர். முழு திரைக்கதையும் தயாரானவுடன் அந்த திரைக்கதையை எடுத்துக்கொண்டு avm அதிபரான மெய்யப்ப செட்டியாரை சந்தித்த sbalachandar இந்த கதையை நீங்கள் தான் படமாக்க வேண்டும் என்று உரிமையோடு அவரிடம் வேண்டுகோள் விடுத்தார். மெய்யப்ப செட்டியாரை பொறுத்த வரைக்கும் எதுவானாலும் முதல்ல கதை தான். கதை தான் அந்த படத்தை தயாரிக்கணுமா வேணாமா என்பதை முடிவு செய்யும். அதனால் எஸ் பாலச்சந்தர்கிட்ட அந்த கதையை கேட்டார். sbalachandar சொன்ன கதையை கேட்ட உடனே மெய்யப்ப செட்டியாருக்கு அந்த கதையை மிகவும் பிடித்து போனது. அதுக்கு முக்கியமான காரணம் அக்கிரா குருசோவனுடைய ரோஷமான் பட பாணியிலே அந்த படத்தினுடைய திரைக்கதையை பாலச்சந்தர் அமைத்திருந்தது தான். வெளிநாட்டு பயணத்தின் போது ஜப்பானிலே அக்கிரோ குருசாவனுடைய ரோஷமான் படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு மெய்யப்ப செட்டியாருக்கு கிடைத்தது. அந்த படத்தை பார்த்தபோதே இதே பாணியில் ஒரு படத்தை தமிழில் தயாரித்தா நன்றாக இருக்கும் என்று மெய்யப்ப செட்டியார் எண்ணினார். அவருடைய எண்ணத்தை நிறைவேற்றுகிற விதத்திலே எஸ் பாலச்சந்தருடைய திரைக்கதை அமைந்திருந்ததால் அந்த படத்தை தயாரிக்க உடனடியாக ஒப்புக்கொண்டார் மெய்யப்ப செட்டியார். அது மட்டும் இல்லாமல் sbalachandar அந்த கதையை எப்படி எடுப்பார் என்றும் அவரால் தெளிவாக கற்பனை செய்து பார்க்க முடிந்தது. உடனடியாக அந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுத ஜாவர் சீதாராமன் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். avm ஆஸ்தான கதாசிரியரானவர் அந்த படத்திலே ஒரு சிஐடி பாத்திரத்தையும் ஏற்று நடித்தார். படத்திலே கதாநாயகன் நடிக்க எஸ்.வி. சகஸ்ரநாமமும் கதாநாயகன் நடிக்க பண்டரிபாயும் ஒப்பந்தம் செய்யப்பட்டார்கள். படம் வளரத் தொடங்கியது. இந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் மிகப்பெரிய குழப்பம் அடைவதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த நாள் படத்தை பொறுத்த வரைக்கும் சிவாஜி தானே கதாநாயகன், இங்கே எஸ்.வி. சகஸ்ரநாமம் எங்கே வந்தார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அந்த படத்திலே முதலிலே சிவாஜி கணேசன் நடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அந்த படத்தில் முதல்ல கதாநாயகனாக ஒப்பந்தமானவர் எஸ்.வி. சகஸ்ரநாமம் தான். சில நாட்கள் அவர் படத்தில் நடித்தார். நடித்த பிறகு எடுத்த வரைக்கும் அந்த படத்தை எஸ் பாலச்சந்தரும் மெய்யப்ப செட்டியாரும் போட்டு பார்த்தார்.
அப்போ தான் அந்த கதாநாயகன் பாத்திரத்தை நடித்த எஸ்.வி. சஹஸ்ரநாமம் மிகுந்த வயதானவராக தெரிவதாக அவர் இருவருக்கும் தோன்றியது. பண்டரிபாய்க்கு அவருக்கு ஜோடி பொருத்தமே இல்லை என்பதை உணர்ந்தவர்கள் அவரை மாற்றிட்டு வேற ஒரு நடிகரை ஒப்பந்தம் செய்யலாம் என்று முடிவு செய்தார்கள். எஸ்.வி. சஹஸ்ரநாமம் அந்த வேடத்துக்கு பொருந்த மாட்டார்னு தெரிஞ்ச உடனே அடுத்து உடனடியாக சிவாஜியை அவர்கள் அழைத்தார்களா என்றால் இல்லை. அடுத்து அவர்கள் தேர்வு செய்தது கல்கத்தா விஸ்வநாதன் என்ற ஒரு நடிகரை. கல்கத்தா விஸ்வநாதனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நடிப்பாற்றல் மிக்க ஒரு நடிகர். கல்கத்தாவிலே நாடகங்கள் பலவற்றிலே அப்போது நடித்து கொண்டிருந்தார். அவர் அந்த நாள் கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்து படப்பிடிப்பை நடத்தினார். ஏறக்குறைய 80% மேலாக அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையிலே அந்த படத்தை ஒரு நாள் போட்டு பார்த்தார் மெய்யப்ப செட்டியார். அவருக்கு கல்கத்தா விஸ்வநாதனை சுத்தமாக பிடிக்கல. இந்த படம் இவரை போட்டு எடுத்தால் நிச்சயமாக வழங்காது, ஓடவே ஓடாது என்று முடிவெடுத்த மெய்யப்ப செட்டியார், இன்னும் விஷப்பரீட்சையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காதப்பா, மாற்றி மாற்றி வெவ்வேறு ஆளை போட்டு இந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை, பேசாமல் சிவாஜிகணேசன் ஒப்பந்தம் பண்ணு, அவரை வச்சு இந்த படத்தை எடுத்தால் தான் வழங்கும் என்று பாலச்சந்தரிடம் கூறினார். பாலச்சந்தர் அதற்கு அவ்வளவு எளிதிலே உடன்படுவதாக மெய்யப்ப செட்டியாருக்கு தெரியல. பாலச்சந்தர் உடன்படலை என்னொன்னே மெய்யப்ப செட்டியாருக்கு அசாத்திய கோபம் வந்து விட்டது. பின்னாளில் வாசு ஸ்டுடியோ என்ற ஸ்டுடியோவுக்கு அதிபராக இருந்த வாசுமேனன் அந்த காலகட்டத்திலே மெய்யப்ப செட்டியாரிடம் தயாரிப்பு நிர்வாகியாக பணியாற்றி கொண்டிருந்தார். வாசுமேனனை ஒரு நாள் அழைத்த மெய்யப்ப செட்டியார், sbalachandar நாம் சொல்கிற மாற்றத்துக்கு ஒத்துக்கிறாரான்னு கேளுங்க, அவருடைய ஒத்துக்கலைன்னா அவருக்கு என்ன சம்பளம் கொடுக்கணுமோ அதை செட்டில் பண்ணிட்டு இது நாள் வரைக்கும் என்னென்ன எடுத்துருக்கீங்களோ அந்த நாள் படத்தை மொத்தமாக அவர் கண் முன்னாடியே போட்டு கொளுத்திடுங்க என்றார். மெய்யப்ப செட்டியார் சொன்னதை கேட்ட உடனே மிகப்பெரிய பதட்டம் அடைந்தார் sbalachandar. இனியும் மெய்யப்ப செட்டியாருடைய முடிவுக்கு கட்டுப்படலைன்னா நிச்சயமாக மெய்யப்ப செட்டியார் இந்த படத்தை தயாரிக்க மாட்டார் என்று எஸ் பாலச்சந்தருக்கு தெளிவாக தெரிந்தது. அதனால் அவருடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு சிவாஜி அந்த படத்திலே போட ஒப்புக்கொண்டார். ஆனாலும் சிவாஜியை சந்தித்து இந்த படத்தில் நடிக்க சொல்லி எப்படி கேட்பது என்ற தயக்கம் எஸ் பாலச்சந்தருக்குள்ளே இருந்தது. ஏன்னா அப்போ சிவாஜி பல திரைப்படங்களிலே பரபரப்பாக கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்தார். அந்த நாள் படத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு எதிர்மறையான வேடம், ஸ்ட்ரெயிட்டாக ஒரு வில்லன் வேஷம். அந்த வேஷத்தை நடிக்க சொல்லி எப்படி சிவாஜி கேட்கறது, அவர் இதுக்கு ஒத்துக்குவாரா என்றெல்லாம் எஸ் பாலச்சந்தருக்குள்ளே மிகப்பெரிய சந்தேகம் இருந்தது. இருந்தாலும் செட்டியார் சொல்கிறாரு, அதனால் சிவாஜிகிட்ட போய் கதையை சொல்லி பார்ப்போம், அவர் ஒத்துக்கிட்டு நடித்தா நடிக்கட்டும் என்ற எண்ணத்தோடு சிவாஜியை சந்திக்க சென்ற sbalachandar அவரிடம் இந்த முழு திரைக்கதையும் விவரமாக சொன்னார். கதையை கேட்ட அடுத்த கணமே இந்த படத்தில் நடிக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார் சிவாஜி. அந்த நாள் கதையை கேட்டவுடனே அதில் நடிக்க ஒப்புக்கொண்ட சிவாஜி அந்த நாள் பட அனுபவங்களை பற்றியெல்லாம் தன்னுடைய சுயசரிதை நூலிலே விரிவாக பதிவு செய்திருக்கிறார். அந்த நாள் படத்தை avm நிறுவனத்தினர் தயாரித்தார்கள். அது ஒரு வித்தியாசமான படம். அதில் என்னுடைய கேரக்டரும் ரொம்பவும் வித்தியாசமான ஒரு கேரக்டர். அதிலே நான் நடிக்க வேண்டும் என்று விரும்பினார்.
இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, நான் நடிக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த படத்தை வேறொரு நடிகரை போட்டு முழுவதுமாக அவர்கள் எடுத்திருந்தார்கள். என்ன காரணத்தாலோ avmeyyappachettiyar அந்த படத்தை வெளியிடக்கூடாது என்று சொல்லி அப்படியே எடுத்து வைத்து விட்டார்கள். அதுக்கு பிறகுதான் மெய்யப்ப செட்டியார் சொன்னாராம், எதுக்குப்பா இன்னும் விஷப்பரிட்சை பண்ணிட்டு இருக்கீங்க, சிவாஜி அதிலே போடுங்கள் என்று. 2 வருஷத்துக்கு முன்னால் ஏன்பா இந்த பையனை போட்டு விஷப்பரீட்சை பண்ணுறீங்க என்று பராசக்தி படப்பிடிப்பின் போது சொன்ன மெய்யப்ப செட்டியார் தான் எதையும் சொன்னார். அது அவருடைய பெருந்தன்மை, என்னுடைய பாக்கியம். அந்த அளவிற்கு நான் வளர்ந்து விட்டேன் என்பது இன்னொரு காரணம். வீணை sbalachandar தான் அந்த நாள் படத்தை டைரக்ட் பண்ணார். அவர் ஒரு புதுமை விரும்பி. அந்த நாள் படத்தை பொறுத்த வரைக்கும் அது வெறும் திரைப்படம் அல்ல, அது ஒரு பாடம். சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு படிப்பினை சொன்ன படம் அது என்று தன்னுடைய சுயசரிதை நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார் சிவாஜி கணேசன். படித்தவங்களையும் திறமசாலிகளையும் அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அவங்க தாய்நாட்டுக்கே எதிரியாக மாறுவார்கள் என்ற கருத்தை எடுத்து சொன்ன படம் அது. பல படங்களில் கதாநாயகனாக நடித்தேன், அந்த படத்தில் வில்லனாக தான் நடிச்சிருந்தேன் என்ற போதிலும் என்னை ரசிக பெருமக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் அந்த கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் சிவாஜி. சிவாஜியும் பண்டரிபாயும் ஜோடியாக நடிக்க அந்த நாள் படத்துடைய படப்பிடிப்பு தொடர்ந்து நடைபெற்றது. இதற்கிடையில் பாட்டே இல்லாமல் படம் எடுக்கிறோமே, படம் வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் ஒரு நாள் மெய்யப்ப செட்டியாருக்கு எழுந்தது. ஏன்னா மெய்யப்ப செட்டியாருடைய ஆரம்ப கால படங்களில் பார்த்தீங்கன்னா பல படங்களில் 20-30 பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. பாடல்களுக்காகவே பல படங்கள் ஓடிய நிலை அப்போது இருந்தது. அதனால் எஸ் பாலச்சந்தரை அழைத்தவர் ஏதாவது ஒரே ஒரு பாட்டாவது படத்தில் சேர்த்துடலாமா என்று பாலச்சந்தரை கேட்டார். ஒரே ஒரு பாட்டு இந்த படத்தில் சேர்த்துட்டா அந்த பாட்டு இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? படத்தில் பாட்டு வேணும்னா ஒரு பாட்டு இல்லை, 6-7 பாட்டு வைங்க, இல்லையா ஒரு பாட்டு கூட வேணாம் என்று மெய்யப்ப செட்டியாரிடம் சொன்னார் sbalachandar. பாடல்களை சேர்த்தால் நிச்சயமாக அந்த நாள் படத்தினுடைய தனித்தன்மை போய்விடும் என்று நினைத்த மெய்யப்ப செட்டியார் எஸ் பாலச்சந்தருடைய விருப்பத்திற்கேற்ப பாடல்களே இல்லாமல் அந்த படத்தை தொடர்வது என்று முடிவெடுத்தார். அந்த நாள் திரைப்படம் 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி என்று வெளியானது. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சியிலேயே சிவாஜி கணேசன் சுடப்பட்டு கீழே சாய்வார். அந்த காட்சியை பார்த்த உடனே ரசிகர்கள் எல்லோரும் அப்படி ஒரு அதிர்ச்சி அடைந்தார்கள். முதல் காட்சியிலேயே சிவாஜி சுட்டுட்டாங்கன்னா இனிமேல் சிவாஜி சம்பந்தப்பட்ட காட்சியே படத்தில் இருக்காது, சிவாஜியுடைய பெயரை விளம்பரப்படுத்தி நம்மளையெல்லாம் ஏமாத்திட்டாங்க என்று நினைத்த ரசிகர்கள் மிகப்பெரிய அளவிலே கலாட்டா செய்ய தொடங்கினார்கள். அந்த ரசிகர்களையெல்லாம் சமாதானப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு அந்த தேட்டர் முதலாளிகளுக்கு. அந்த நாள் திரைப்படம் ஆரம்பத்தில் வெளியான போது மிகப்பெரிய வெற்றியை பெறவில்லை என்றாலும் மிக நல்ல விமர்சனங்களை பெற்றது. அதற்கு பின்னாலே அந்த படம் தேசிய அளவிலே சிறந்த படம் என்ற பாராட்டை பெற்ற பிறகு அந்த படத்தினுடைய வசூல் லேசாக அதிகரிக்க தொடங்கியது. எனது வாழ்க்கை அனுபவங்கள் என்ற புத்தகத்திலே அந்த நாள் பட அனுபவங்களை பற்றி குறிப்பிட்டுள்ள மெய்யப்ப செட்டியார் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஹை கிளாஸ் படம்.
திரைப்படத்தில் எல்லா அம்சங்களும் எதிர்பார்த்து போகின்ற ரசிகர்களுக்கான படம் இல்லை, இருந்தாலும் அப்படி ஒரு வித்தியாசமான படத்தை தயாரித்ததிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நாள் திரைப்படம் வெளியாகி 65 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் இன்றளவும் தமிழ் சினிமா கலைஞர்கள் மத்தியிலும் சரி, தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதிலும் சரி, மறக்க முடியாத ஒரு திரைப்படமாக அந்த படம் அமைந்துள்ளதுதான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி. இன்று வரை தமிழிலே வெளியான திரைப்படங்களிலே ஆகச்சிறந்த படம் இது என்று இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர், மணிரத்னம், அமீர் ஆகிய மூவரிடமும் ஒரு பத்திரிகையாளர் கேட்டபோது அவர்கள் மூவரும் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த நாள் என்பதுதான். இதை விட வேறு என்ன பெருமை அந்த படத்திற்கு வேண்டும்?